அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். மேத்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக்கில் என்ன வச்சிருப்போம், அயற்சொல் டாபிக் வச்சிருப்போம். ஸோ வந்து அயற்சொல் நீங்கள் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் படிக்கணும். ஸோ அயற்சொலுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் அனுப்பியிருப்பேன். அதில் வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் எழுதி வச்சிருக்கேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா வாங்க பார்த்தலாம், சரிங்களா? பாருங்கள், இது எங்கே இருக்குன்னா டென்த்து ஓல்டு புக்கு, சரிங்களா? ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ஓல்டு புக்கில் இரநூத்தி இருபத்தி மூணாவது பேஜில் இருக்குது, சரிங்களா? பாருங்களேன், அங்கத்தினர்னா உறுப்பினர், சரிங்களா? அதிகாரினா அலுவலர், அதிபர்னா தலைவர், அந்நியர்னா யார் அயலர், சரிங்களா? அபிஷேகம்னா நீராட்டு, அபூர்வம்னா புதுமை, அலங்காரம்னா ஒப்பனை, அனுமதினா இசைவு, ஆபத்துனா இடரு, ஆராதனைனா வழிபாடு, ஆசீர்வாதம்னா வாழ்த்து, லஞ்சம்னா கையூட்டு, லாபம்னா வருவாய், உத்தரவுனா ஆணை, உத்தியோகம்னா பணி, சரிங்களா? உபயோகம் அப்படின்னா பயன், கிராமம்னா சிற்றூர், குமரன்னா குமரான் அப்படின்னா இந்த மகன், சாவினா திறவுகோல், நஷ்டம்னா இழப்பு, நாஷ்டா அப்படின்னா சிற்றுண்டி, பாக்கினா நிலுவை, கஜானானா கருவூலம், விஞ்ஞானம்னா அறிவியல், ஜனங்கள்னா மக்கள், நிபுணர்னா வல்லுநர், ஆபி ஹாஸ்பிட்டல்னா இது மருத்துவமனை, டீ ஸ்டால்னா தேநீர் கடை, பஸ் ஸ்டாண்ட்னா பேருந்து நிலையம், போஸ்ட் ஆஃபீஸ்னால் அஞ்சலகம். ஸோ இது அதில் முடிஞ்சுதா? அது நைன்த்து ஓல்டு புக்கில் செகண்ட் டேமில் எத்தனாம் பக்கத்தில் இருக்கும்னா முப்பத்தி மூணாம் பக்கத்தில் ஒன்று இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாருங்களேன், இந்த இதெல்லாம் எப்படி இருக்கும், இந்த இதில் பிறமொழி சொற்களை அவருக்கு தமிழ் சொற்களை பற்றிக்கன்னு இருக்கும். அதில் பாருங்களேன், வாசிக்கும்னா எதுனா படிக்கும்னு அர்த்தம், சரிங்களா? ஆரோக்கியம்னா உடல் நலம்னு அர்த்தம், ஆனந்தம்னா பேரு வகை, சரிங்களா? அதிசயம்னா என்னதுன்னா வியப்பு, வாசிக்கும்னா என்னது படிக்கும் ஏற்கனவே பார்த்துட்டோமா? சந்தோஷம்னா மகிழ்ச்சி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சொற்கள், சரிங்களா? அடுத்தல பாருங்களேன், செவன்த்து ஓல்டு புக்கில் தேர்ட் டேமில் தேர்ட் டேம், சரிங்களா? பாருங்கள், அனுமதினா எது இசைவு, ஆதவன்னா ஞாயிறு, ஆரம்பம்னா தொடக்கம், ஆஸ்தினா என்னது சொத்து, இம்சைனா துன்பம், இருதயம் நெஞ்சகம், ஈசன்னா என்னது இறைவன், உபசரித்தல்னா விருந்தோம்பல், உபயம்னா இது திருப்பணியாளர் கொடை, உஷார்னா விழிப்பு, யதார்த்தம்னா இயல்பு, ஐதீகம்னா உலக வழக்கு, காகிதம்னா தாள், கிரீடம்னா மணிமுடி, உபரன்னா பெருஞ்செல்வம், சரிங்களா? அதுக்கப்புறம் பிறமொழி சொற்களை நீக்கி அவற்றுக்கான தமிழ் சொற்களை எழுதுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த வேலையில் சேர என்ன அந்தஸ்து உள்ளதுன்னா அந்தஸ்துன்னா என்னது தகுதி அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? அப்போ அது தகுதி. கொடுங்கோல் அரசன் அக்கிரமம் செய்தான், அக்கிரமம்னா இது கொடுமை செய்தான் அர்த்தம். ஆகாசத்தில் இது பட்சி பறந்தது, சரிங்களா? ஆகாசத்தில் என்னது ஆகாசத்தில்னா என்னது விண்ணில், சரிங்களா? ஆகாசம்னா விண்ணில், சரிங்களா? அதை பாருங்க, புஷ்பமின்றின்னு என்னது புஷ்பம்னா என்னது மலர்னு அர்த்தம், சரிங்களா? புஷ்பம்னா என்னதுப்பா மலர். ஸோ அபிஷேகம்னா என்னது நன்னீராட்டு, சரிங்களா? குழந்தைக்கு கண் திருஷ்டின்னா என்னது கண்ணீர் பட்டு விட்டது அப்படின்னு சொல்லணும், சரிங்களா? கண் திருஷ்டினா கண்ணீர் பட்டு விட்டது அப்படின்னு சொல்லணும், சரிங்களா? அது பிறமொழி சொற்களை நீக்கி உரிய தமிழ் சொற்களை எழுதுக. அதில் பாருங்களேன், அங்கத்தினர்னா இது உறுப்பினர், அர்த்தம்னா என்னது பொருள், அலங்காரம்னா இது ஒப்பனை, ஆரம்பம்னா என்னது தொடக்கம், விஞ்ஞானம்னா அறிவியல், தீபம்னா ஒளி, கும்பாபிஷேகம்னா குடமுழுக்கு, சாவினா திறவுகோல், சரித்திரம்னா வரலாறு, சபதம்னா சூளுரை, சாதம்னா சோறு, பேத்திரினா இது பெயர்த்தி, சரிங்களா? பெயர்த்தி, சரிங்களா? அடுத்த பாருங்க, நைன்த்து ஓல்டு புக்கில் தேர்ட் டேர்மில் இருபத்தஞ்சாம் பக்கத்தில் இருக்கும். சமஸ்தானம்னா அரசு, முக்கியஸ்தர்னா முதன்மையானவர், சினிமா தேட்டர்னா தியேட்டர் திரையரங்கம், ப்ளஸர் கார்னா இது மகிழுந்து, ஏரோப்ளேன்னா வானூர்தி, இலாக்கானா இது துறை, அப்பாயின்மெண்ட்னா இது பணியமர்த்துதல், பிரதானம்னா இது முதன்மை, விஞ்ஞானம்னா அறிவியல், பஸ்ஸுனா பேருந்து, ரயில்னா தொடர்வண்டி, கஜானானா இது கருவூலம், உத்தியோஸ் உத்தியோகஸ்தர்னா இது அலுவலர், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னா இது பலப்பொருள் அங்காடி. ஸோ முடிஞ்சுதா? அடுத்தால டென்த்து ஓல்டு புக்கில் இந்த பிறமொழி சொற்களை நீக்கி உரிய தமிழ் சொற்கள் எழுதுன்னு இருக்கும். வேலன் சுயதொழிலில் அதிகம் லாபம் ஈட்டினான். லாபம்னா என்னது? வருவாய்ன்னு அர்த்தம். அந்த விஞ்ஞானியின் கண்டுபிடிப்பு மிகவும் பய புதுமையானது இருக்குது. அந்த விஞ்ஞானினா யார்? அறிவியல் அறிஞர்னு அர்த்தம். அனைவரையும் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு தலைவர் அழைப்பு விடுத்தார். இப்போ விரதம்னா என்னது? நோன்பு. அவர் உடற்கூறு மருத்துவத்தில் மிக சிறந்த நிபுணர்னு என்னது? வல்லுநர், சரிங்களா? அலங்காரி அலங்கரித்து அலங்கரித்துக் கொள்வதில் பெருவிருப்பு கொண்டிருந்தால் எழிலி. அப்போ என்னது? அலங்கரினா வந்து ஒப்பனை செய்து கொள்வதில், சரிங்களா? அடுத்த பாருங்க, அதே டென்த்து ஓல்டு புக்கில் எத்தனை பக்கம்னா எண்பத்தி மூணாம் பக்கத்தில் ஒன்று இருக்குது. அது அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிறமொழி சொற்கள் இருக்கான்னு தமிழ் சொற்கள் கேட்பாங்க பாருங்க. சோஸ்திரங்கள் தோறும் சென்று விக்கிரகங்களை வழிபடுகின்றது. சோஸ்திரங்கள் இருந்தால் கோவில்கள் தோறும், விக்கிரகங்கள் எனது சிலைகளை, சரிங்களா? இம்மார்க்கத்தில் எனது இந்த வழியில், யாத்திரைன்னு எனது பயணம்னு அர்த்தம். அதை பாருங்க, இந்த ஷர்ட்னு என்னது? இந்த சட்டைன்னு அர்த்தம். காஸ்ட்லியானது என்ன? விலை மிக்கதுன்னு அர்த்தம். நாளை நடக்கவிருக்கும் மேட்ச்னு என்னது? போட்டியில், சரிங்களா? இந்தியா கண்டிப்பாக வின் செய்யும்னு என்னது? வெற்றி செய்யும்னு அர்த்தம். நான் இந்த காலேஜின் இந்த கல்லூரியின் முன்னாள் மாணவர், ஓல்டு ஸ்டூடெண்ட் இது முன்னாள் மாணவர்னு அர்த்தம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதை எழுதிக்கிடுங்க. அதை பாருங்க, அடுத்தால நைன்த்து ஓல்டு புக்கில் தேர்ட் டேர்மில் எண்பத்தோராம் எண்பத்தி ஒன்பதாவது பேஜில் இந்த இது ஒன்று இருக்கும், சரிங்களா? பிறமொழி சொற்களை இது பிறமொழி சொற்களை விரைவில் அவற்றுக்கான தமிழ் சொல்லி கேட்பாங்க. அகிலம் போற்றும் வகையில் நம் இந்தியா வளர்ச்சி அடைந்து இரு வருகின்றது அப்படின்னு இருக்கா? அப்போ அகிலம்னா என்னது? உலகம். அப்போ உலகம் போற்றும் வகையில் நம் இந்தியா வளர்ச்சி அடைந்து வருகின்றது. பார்வை நேரம் முடிந்ததனால் மாவட்ட ஆட்சியரை பார்க்க அனுமதி மறுக்கப்பட்டது எனக்கு. இப்போ அனுமதிக்கு தமிழ் சொல் என்னது? பிறமொழி சொற்கள் தமிழ் சொல் இசைவு, சரிங்களா? பண்டைய கால தமிழ் பண்டைய கால தமிழர் வில், வேல், வாள் முதலிய ஆயுதங்களை ஏந்தி போர் புரிந்தனர். ஆயுதம்னா என்னது? கருவிகளை அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? சான்றோர் கூறும் உபதேசங்கள் நம் வாழ்க்கைக்கு ஏற்றமளிப்பவைன்னு இருக்குது. உபதேசம்னா என்னது? அறிவுரைகள்னு அர்த்தம். அதை மாறனுக்கு அரசு வேலை கிடைத்ததினால் கம்பீரத்துடன் ஊரை வலம் வந்தான் என்னது? அவன் கம்பீரம்னு என்னது? ஆ நல்ல முடுக்குடன், சரிங்களா? ம் நல்ல மிடுக்குடன், முடுக்குடன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மிடுக்குடன், சரிங்களா?
அதை பாருங்க, நம்ம எழுதுவதற்கு காகிதங்களை பயன்படுத்துவோம். காகிதம்னு என்னது? தாள்களை பயன்படுத்துகிறோம்னு அர்த்தம். சரிங்களா? திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, திரவியம்னா என்னது? செல்வம்னு அர்த்தம். அது பாருங்க, செய்திகளுக்கு செய்திகளை திரட்டி தருவதில் நிருப நிருபரின் பங்கு இன்றியமையாதது. நிருபர் யாருன்னா செய்தியாளர். சரிங்களா? நீதிக்கு தலைவணங்கு அப்படின்னா இது நீதினா இது முறைமைக்கு தலைவணங்குன்னு அர்த்தம். ஒரு வருடத்துக்கு பன்னிரெண்டு மாதம்னு இது ஒரு ஆண்டுக்கு அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? ஒரு வருடம்னு சொல்லக்கூட ஒரு ஆண்டுக்குன்னு சொல்லணும். ஸோ அதுதான். அடுத்த பாருங்க, டுவெல்த்து ஓல்டு புக்கில் நூற்றி இருபத்தி நாலாம் பேஜில் மொழித்திறன் பேஜ் கிட்ட கிட்ட கொடுத்துருப்பாங்க. பிறமொழி சொற்களை நீக்கி தமிழ் எழுதுங்க. சரிங்களா? ஸ்ரீமான் வ உ சிதம்பரம் பிள்ளையின் நாமகரணத்தை இந்த கப்பலுக்கு சூட்டுவதில் சந்தோஷம் அடைகிறேன் என்றார் மூதறிஞர் ராஜாஜின்னு இருக்கா. ஆனால் இங்கே பாருங்களேன், ஸ்ரீமான அது திருவாளர். சரிங்களா? சிதம்பரம் பிள்ளையின் நாமகரணத்தின் இது பிள்ளையின் இது அந்த பிள்ளையோட இது சந்தோஷம் அடைந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சரிங்களா? இது இந்த கப்பலுக்கு சுற்றுதல் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார் மூதாச்சி. அது பாருங்க, டிவி சீரியலில் இருந்த தொலைக்காட்சியில் அதை பாருங்கள், தொடர்களை பார்க்காவிட்டாலும் லைஃப் ஃபோர்னு இந்த வாழ்க்கையே வெறுத்து விடும் என்கிறார் பாட்டி. இந்த செஞ்சுரின்னு இது இந்த நூற்றாண்டுன்னு அர்த்தம். செஞ்சுரின்னு இது இந்த நூற்றாண்டு, டென்ஷன் இது மன அழுத்தம்னு அர்த்தம். சரிங்களா? அதை பாருங்க, ஸ்லிம்மாக இது உடல் மெலிவாக, பியூட்டின்னு இது அழகு என்ற எண்ணம் பரவி வருகிறதாம். நமஸ்காரம்னு இது வணக்கம் என்று சாஷ்டாங்கமாக இது சாஷ்டாங்கமாக இது நெடுஞ்சான் கிடையாகன்னு அர்த்தம். விழுந்தவனை ஆசீர்வதித்தான இது வாழ்த்தினேன்னு அர்த்தம். சரிங்களா? பிரயாணி பிரயாணி பிரயாணத்தை ரத்து செய்தவுடன் ரூபாய் பட்டுவாடா செய்யப்பட்டிருக்கா. இப்போ பிரயாணின்னு இது பயணின்னு அர்த்தம். பிரயாணத்தின் இது பயணத்தை ரத்து செய்தவுடன் ரூபாய் பட்டுவாடா செய்யப்பட்டிருக்கா. அது அம் செல்வனுக்கு கிள்ளைக்கும் தலா தலான ஆகிய ஒவ்வொருக்கும் ஐந்து புஸ்தகம்னு இது புத்தகம் கொடுன்னு அர்த்தம். சரிங்களா? அதை பாருங்க, இந்த செல்வனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது பாருங்க, ஆறாவது நம்ம இது செல்வனுக்கு இருக்கா. இந்த பிரயாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இலக்கிய பாருங்க, பயணி பயணத்தை விலக்கியவுடன் பணம் திரும்ப கொடுக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்த பாருங்க, எட்டாவது பாருங்க, குறிஞ்சி தாக்கல் செய்த வழக்கு சுமூகமாக பைசல் செய்யப்பட்டது இருக்கா. குறிஞ்சி தொடுத்த வழக்கு நல்ல முறையில் முடிக்கப்பட்டது அப்படின்னு இருக்கணும். சரிங்களா? வீக்கான என் ஆன் ஆன்டிட்ரஸ்ட் எடுக்க வேண்டும். சரிங்களா?
அதை பாருங்கள், வீக்கான என் ஆண்டி ரெஸ்ட் எடுக்க வேண்டும் என்று ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் அட்வைஸ் கூறினார்னு இருக்குது பாருங்கள். உடல்நலம் குறைந்து என் அத்தை ஓய்வெடுக்க வேண்டும் என்று இதவியல், சரிங்களா, அதாவது இதவியல் வல்லுநர் அறிவுரை கூறினார் அப்படின்னு எழுதணும். சரிங்களா? டயபெட்டிக் பேஷண்ட் ஸ்வீட் சாப்பிடுவதை ஸ்டாப் செய்ய வேண்டும் எனது நீரிழிவு நோயாளி இனிப்பு சாப்பிடுவதை நிறுத்தம் செய்ய வேண்டும் அப்படின்னு அது தமிழ் படுத்தணும். அடுத்தல பாருங்கள், லெவல்த்து ஓல்டு புக்கில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது இருக்கும், தமிழ் படுத்துக இருக்கும். அதில் என்னதுன்னா பாருங்கள், பிறமொழி சொற்கள். நாளை இது பாருங்க, ரதோத்சவம் அப்படின்னா இருக்குது பாருங்க. இது தேரோட்டம் ஆதலால் சகல காரியங்களுக்கும் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. எல்லா செயலகங்களுக்கும் விடுமுறைன்னு சொல்லணும். நாளை திருவோண நட்ச இது நட்சத்திரம்னா இது விண்மீன், சரிங்களா? விண்மீன் கூடிய சுபதினத்தில் இது நன்னாளில் திருமண விழா. இது சுபமுகூர்த்தம்னா திருமண விழா. அதை பாருங்க, தாங்கள் பத்து மித்திரர்களுடன் வந்திருந்து வாது வர்க்கர்களை ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன். இது பத்து மித்திரர்களுடன் என்னதுன்னா இங்கே பாருங்க, தாங்கள் பந்து மித்திரர்களுடன் எனது உறவினர் நண்பர்களுடன் வந்திருந்து வாது வர்க்கர்கள் எனது மணமக்களையும் மணமகனையும் ஆசீர்வதிக்க எனது வாழ்த்த வேண்டுகிறேன், சரிங்களா? நீ தான் என்க பாருங்க அத்தியாயம் சிநேகிதன், இது நெருங்கிய நண்பன் அர்த்தம், சரிங்களா? என்று கூறி சந்தோஷித்தான், இது மகிழ்ந்தான் அர்த்தம். பாருங்களேன், தமிழ் வார்த்தை எப்படி இருக்குது பாருங்க. அதை பாருங்க, கீழ்காணும் தொடர் நல்ல தமிழ் சொல்லுங்க. ரோடு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும்னா இது சாலை விதிகளை பின்பற்ற வேண்டும். பியூர் தமிழ் பேசணும்னு நான் ட்ரை பண்ணேன். பியூர் தமிழில் பேசணும்னு ஏத்தா பியூர் தமிழில் பேசணும்னு ட்ரை பண்ணேன்னு இருக்குது. சூய தூய தமிழில் பேச வேண்டும் என நான் முயற்சிக்கின்றேன், சரிங்களா? எங்கள் ஃபேமிலி ஸ்மால் ஃபேமிலின்னு இது எங்களுடைய குடும்பம் சிறிய குடும்பம். மார்னிங் ப்ரெஷ் பண்ணிவிட்டு வாக்கிங் போவேன். இந்த அதிகாலையில் பல் துலக்கி விட்டு நடைபயிற்சி செய்வேன். ஸ்விம்மிங் ஒரு ஹெல்த்தி எக்ஸசைஸ்னு இது நீச்சல் ஒரு ஆரோக்கியமான உடற்பயிற்சி. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது அதுக்கப்புறம் நம்ம ஓல்டு புக்கில் உள்ள நைன்த்து புக்கில் உள்ள இதெல்லாம் வச்சுப்போம். சுவிட்சுனா சொடுக்கி, ஐஸ் வாட்டர்னா குளிர்நீர், கூல்ட்ரிங்க்ஸ்னு இந்த குளிர்ச்சாறுகள், கிரைண்டர்னா மின்னறுவை, ஃப்ரிட்ஜுனா குளிரூட்டும் பெட்டி, டீனா தேநீர், வாஷிங் மிஷின்னா வெளுக்கை இயந்திரம், டெலிஃபோன்னா தொலைபேசி, கம்ப்யூட்டர்னா கணினி, சேர்னா நாற்காலி, ஃபோன்னா மின்விசிறி, ஹாஸ்பிட்டல்னா மருத்துவமனை, டீ ஸ்டால்னா தேநீர் கடை, போஸ்ட் ஆஃபீஸ் போஸ்ட் ஆஃபீஸ்னா என்னது அஞ்சலகம், சினிமா தேட்டர்னா திரையரங்கம், ப்ளஷர் கார்னா மகிழுந்து, ஏரோப்ளேன்னா வானூர்தி, அப்பாயின்மெண்ட்னா இது பணியமர்த்துதல், ஹோட்டல்னா உணவகம், மார்னிங்னா காலை, சா ஷர்ட்னா இது சட்டை, கே இது காஸ்ட்லின்னா இந்த விலை உயர்ந்தது, கே காலேஜ்னா கல்லூரி, மேட்ச்னா போட்டி, வின்னா வெற்றி, ஓல்டுனா முன்னாள், ஸ்டூடெண்ட்னா மாணவர், பஸ்னா பேருந்து, ரயில்னா தொடர்வண்டி, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னா பலபொருள் அங்காடி, இன்டர்நெட்னா இணையம், மேனஸ்னா சுற்றி, டவுன்லோட்னா பதிவிறக்கம், ஃபைல்னா கோப்பு, காப்பினா நகல், பென்ட்ரைவ்னா விரலி, சிடினா குறுவட்டு, சரிங்களா? இது போகவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடிஎஃப் அனுப்பியிருப்போம். அயற்சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல்லுன்னு ஒரு ஒரு நாலு பேஜ் அனுப்பியிருப்பேன். நாலு பேஜ் அது வந்து இன்னும் நிறைய இருக்குது, எட்டு பேஜ் பத்து பேஜ்லாம் இருக்கும். அது அவ்வளோண்டு நீங்கள் ரொம்ப படிக்க முடியாதனால உங்களுக்கு குறைய தான் அனுப்பியிருப்பேன் பாருங்களேன். இந்த இருக்கு பாருங்க, இது இது அனுப்பியிருப்பேன், இதையும் படிச்சிருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பிடிஎஃப் அனுப்பியிருப்பேன். அது எங்கே இருக்குது? இந்த பிடிஎஃப் அனுப்பியிருப்பேன் பாருங்கள். இதில் நிறைய இருக்கும் அயற்சொல், சரிங்களா? அதையும் படிங்க. இதில் இன்னும் நிறைய இருக்குது. ஸ்நேகம் நட்பு, சுதந்திர நாள்னா விடுதலை நாள், சு சுத்த தமிழ்னு தூய தமிழ், சுயராஜ்யம்னு தன்னாட்சி, சர்க்கார்னு அரசு, தயங்க தராசுனா துலாக்கோல், நபர்னா ஆள், அக்கறைனா அவசியம், குஷ்டம்னா தொழுநோய், இப்படிலாம் இருக்குல்ல. இது நிறைய இருக்கும், இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுப்பேன், இன்னும் லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம், சரிங்களா? நிபுணர் வல்லுநர், விவாகம்னா திருமணம், வேகம்னா விரைவு, ஜனம்னா இது மக்கள், ஜாதகம்னா இது பிறப்பு குறிப்பு, ஜோடினா இணை, அப்படி இப்படின்னு நிறைய இருக்கும், சரிங்களா? இது போக நிறைய இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை அப்போ படிச்சுக்கலாம். ஸோ இது மட்டும், சரிங்களா? அயற்சொல் முடிச்சாச்சு. அடுத்த நெக்ஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா வல்லின மிகு நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு அதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் மட்டும் இந்த வீக் பார்ப்போம், சரிங்களா? அடுத்தால நெக்ஸ்ட் வீக் அடுத்து இது அவுட் ஆஃபில் பார்க்கலாம், சரிங்களா? அதாவது என்னென்னா என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துலாம், சரிங்களா? அதை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், thank you.